சார், ஜூன் நாலு வந்து வெயில் வராதுன்றீங்க. ஒருவேளை மழை வந்து பூ ஏதாவது மலர்றதுக்கு வாய்ப்பு இருக்கா?
அது தண்ணீர்ல மலர வாய்ப்பு இருக்கு, தமிழர்கள் கண்ணீர்ல மலர வாய்ப்பு கிடையாது.
வாய்ப்பு இல்லை சார்.
அது கூட இலை கூட துளிர்க்கும் சொன்னாலும் சொல்லுவீங்க போல இருக்கு.
மாம்பழம் பழுக்கும்.
முக்கியமா மாற்றம் வருமா சார் ஜூனுக்கு மேல?
மாற்றம் வராது தம்பி, வர வைக்கணும். தானா எல்லாம் மாறும் என்பது பழைய பொய்யடா. தனி உடைமை கொடுமைகள் தீர புரட்சி செய்யடான்னு நம்ம தாத்தா பட்டுக்கோட்டை பாடினது. மாற்றம் வந்து தானா வராது, மாற்றணும். காந்தி சொல்றாருல, உலகத்தை எப்படிப்பட்ட மாற்றத்தை ஏற்படுத்தி நீ நினைக்கிறியோ அந்த மாற்றத்தை உன்னிலிருந்து தொடங்குன்னு. நான் என்னிலிருந்து தொடங்குறேன், நீங்க உங்களிலிருந்து தொடங்குங்க, மண்ணிலிருந்து தானா தொடங்கும்.
ஒரு சில மக்கள் வந்து ஹீரோக்களால தான் மாற்றம் வரும். அந்த ஹீரோ பேரை சொல்லல, காமனா சொல்றாங்க. நாங்க நாங்க மக்கள்கிட்ட கருத்து கணிப்பு கேட்கும் போது அவர் சொன்ன மீனிங் என்னன்னா, இந்த ஹீரோ நான் சூப்பரா பண்ணுவாருன்னு நினைச்சிட்டு இருக்கேன். அப்பனா வந்து அரசியல்வாதிங்க இது பண்ண மாட்டாங்களா, ஹீரோவை நம்பிதான் வந்து தமிழ்நாடே இயங்கிட்டு இருக்கா அப்படின்னு ஒரு கேள்வி வருது.
அது மற்ற மாநிலங்கள் இல்லாத ஒரு அளவு கடந்த திரைக்கவர்ச்சி நமக்கு திணிக்கப்பட்டிருக்கு. உங்களுக்கு புரியுதுன்னு நினைக்கிறேன். அளவு கடந்த திரைக்கவர்ச்சி நமக்கு இருக்குது. இப்போ அருகில் இருக்கு கேரளா, அங்கேயே அரசியல் இருக்குது. மேற்கு வங்கத்தில் இருக்குது, எல்லா மாநிலங்கள்லேயும் இருக்குது. இங்கே கூடுதலாக இருக்குது. இப்போ அந்த ஹீரோ மேலே மக்கள் நோக்கி வைக்கிற நம்பிக்கையை அவர் அப்படி காப்பாற்றிட்டார்னா ரியல் ஹீரோ, ரியல் ஹீரோ இருந்தவர் ரியல் ஹீரோவாயிர போகிறாரு. ஆனால் எங்களுக்கெல்லாம் ஒரு ரியல் ஹீரோ இன்னும் இருக்கிறாருன்னா எங்கள் ஐயா நல்ல கண்ணவர்கள்.
இந்த இந்த இடத்துல முன்ன ஒரு பத்தாண்டுகளுக்கு முன்ன வரைக்கும் சொல்லப்பட்டுக்கிட்டு இருந்தது ஹீரோக்கள் வந்து மாற்றத்தை ஏற்படுத்துவாங்கன்னு. நம்மளும் கூட அதில் நம்பிக்கைக்குரிய ஒரு ஆளாக தான் இருந்தோம். ஆனால் கடந்த பத்தாண்டுகளில் தமிழகத்தில் வந்து தமிழ் தேசிய அரசியலை கொண்டு வந்து எல்லோருக்கும் தமிழ் தேசிய அரசியல் பற்றிய புரிதலையும் மண்ணையும் மலத்தை மலையையும் மரத்தையும் விலங்குகளையும் குருவிகளையும் காக்கை குருவிகளையும் பற்றி பேசி ஒரு மாற்றத்தை கொண்டு வந்தது அவர் தான். அப்போ அவர் ஹீரோவா? அவர் ஒற்றை மனிதனாக தான் கிட்டத்தட்ட முப்பது லட்சம் வாக்குகளை பெற்று கொண்டு வந்து மாற்றத்தை ஏற்படுத்தியிருக்கார். அந்த முப்பது லட்சம் வந்து அதிகாரத்தை பிடிக்கிற வாக்குகளாக இன்னும் மாறலையே தவிர அவர் மாற்றத்தை தொடங்கிட்டார் பத்து வருஷத்துக்கு முன்னாடியே. ஸோ களத்தில் இனி போகிற காலகட்டத்தில் அவர் சொல்கிற மாற்றம் வருமா, ஹீரோக்கள் சொல்கிற மாற்றம் வருமான்றதை பொறுத்து தானே பார்க்க முடியும். யார் கடைசி வரைக்கும் மக்கள் பக்கத்தில் நிற்கிறாங்கன்றதை வச்சு தானே முடிவு எடுக்க முடியும்.
என் தம்பி சொல்றதுல இருக்கிறத நீங்கள் ஆழ்ந்து கவனிக்கணும். தனி மனிதனில் இல்லை மாற்று, முன்வைக்கிற தத்துவத்தில் தான் மாற்று.
தத்துவம்
நீங்கள் எப்பவும் தனி மனிதனை தலைமை ஏற்கக்கூடாது. நான் இருப்பேன், போயிடுவேன், ஆனால் நான் முன் வச்ச தத்துவத்தை தான் நீங்கள் தலைமை ஏற்கணும். ஏன்னா அது அப்படியே இருக்கும், அது அப்படியே தான் இருக்கும். அப்போ அந்த அதை தான் நீங்கள் பார்க்கணும். அவர் என்ன கோட்பாட்டை சொல்கிறாரு, பேசுறது அமீர் ஆதம் பாவா seeman ஏன் பார்க்குறீங்க? நாங்கள் என்ன கருத்தை எடுத்து வைக்கிறோம்னு பாருங்க.
அது அந்த அதை பாருங்க. அந்த கருத்து ஆக சிறந்ததா இருக்குன்னா ஏற்கிறதா எதிர்க்கிறதாங்கிறத அப்புறம் விவாதிங்க, அதுதான் சரியா இருக்கும்.
சார், நடிகர் லாரன்ஸ் அவர்கள் இப்ப மாற்றம்ங்கிற ஒரு அமைப்பை தொடங்கியிருக்காங்க. அது ஒரு அரசியலான முதல்ல ஒரு முதல் படியா இருக்கலாமா?
வாழ்த்துக்கள், வாழ்த்து
இல்லை இல்லை தம்பி அவ
நிறைய மாற்றம்,
வாழ்த்துக்கள்.
ஆமாம், அதுக்கு இல்லை இல்லை அது அது ஒரு ஒரு வார்த்தையில் இருக்கிற மாற்றம் நாளைக்கு வந்து வாழ்க்கையில் வரும், அது வரலாறாக மாறும்.
நேமே மாற்றம்.
தம்பி லாரன்ஸு செய்யும் போது அவர்கிட்ட ஒரு ஈடுபாடு இருக்குது, சமூக அக்கறை இருக்குது. அதுக்கு நான் எப்பவுமே அவருக்கு வாழ்த்துவேன். மாற்றத்தை தம்பி நிகழ்த்துவதற்கு நாங்கள்லாம் அவருக்கு உறுதுணையாக இருப்போம். அவர் நிறைய செய்கிறாரு, நீங்கள் கவனிப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
ஆமா,
அவர் நிறைய செய்கிறாரு. அப்போ அதை வந்து செய்யும்போது மாற்றம்ங்கிறது இங்கே வெறும் சொல்லல்ல, செயல்னு நாங்கள் திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டு இருக்கிற காரணம் அதுதான். அந்த தம்பி தொடங்கின மாதிரி நீங்களும் உங்களுக்குள்ள அந்த சிந்தனை வரணும், அவருக்குள்ளே வரணும், அவருக்குள்ளே வரணும். அப்படி வரும்போது நிறைய கேள்விகள் பிறக்கணும். கேள்விகள் பிறக்கும்போது தான் பதில் தேடல் வரும். தேடல் வரும்போது தான் ஒரு தெளிவு வரும். அதில் கேட்குறதுக்கே அஞ்சிக்கிட்டு பயந்துக்கிட்டு இருந்தோம்னா கஷ்டமாயிரும் அப்புறம்.
இந்த மாதிரி வரவங்க இணைந்தால் ஒரு பெரிய மாற்றம் கொண்டு வரலாம்.
சிறையில் savukku தாக்கப்பட்டார் என்கிறார்கள். அதை பத்தி என்ன சொல்றது?
அப்போ கஞ்சா வழக்கு வேற போட்டிருக்கு.
அதெல்லாம் கூடுதல். தம்பி வந்து அப்படி பேசியிருக்க கூடாது. அவர் கொஞ்சம் பே பேச சில கருத்துக்களை எடுத்து வைப்பார் அவர். ஆனாலும் மதிப்பிற்குரிய ஏடிஜிபி ஐயா அருண் அவர்களையும் அந்த பெண் காவலர்களையெல்லாம் இணைச்சி பேசியிருக்கக்கூடாது, அதை தவிர்த்திருக்கலாம் தம்பி. அதுக்காக அவர் மேலே கஞ்சா வச்சு எப்படி கஞ்சா வந்தது? இத்தனை நாள் அவர்கிட்ட கஞ்சா இல்லையா? இத்தனை நாள் கஞ்சா இருந்ததா திடீர்னு வந்துருச்சா அவர்கிட்ட? வச்சது யாரு?
அந்த அந்த அளவு அதிகமா சொல்றாங்க சார். முதல்ல நானூறு கிராம், நாங்க இப்ப மூணு கிலோங்கிறாங்க.
இப்போ மூணு கிலோ மூணு கிலோன்ற மாதிரி இருக்கு.
முப்பது கிலோ வரைக்கும் கூட வர வியாபாரம் சரியா இருக்கு. இப்போ சவுக்கு சங்கருங்கிறத கஞ்சா சங்கர் ஆக்குறதுக்கு வேலை நடத்துவாங்க அவங்க. அதெல்லாம் இல்லை, சிறைக்குள்ள வச்சு அடிக்கிறது தாக்குறதெல்லாம் அதெல்லாம் ரொம்ப கொடுஞ்செயல் அதெல்லாம்.
அந்த ஆக்சிடென்ட் கூட திட்டமிட்டதா இருக்கலாம் சார். அந்த ஆக்சிடென்ட் கூட கூட்டு வரும்போது.
ஆமாம்மா.
இல்ல, ராகுல் காந்தி பிரதமர்.
ஒரு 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 என்ன சொல்லுவாங்கன்னா, அந்த விபத்து இந்த இதெல்லாம் பார்க்கும்போது ஒரு உயிர் பயத்தை கொடுக்குறது. வெளியில போய் பேசாமல் இருக்கணும், பேசக்கூடாது அப்படின்னு அச்சப்படுத்துறதுக்கான வேலை திட்டங்கள் தான் இது எல்லாம்.